Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 19வது அதிகாரத்திலே ஒரு வாலிபன் வந்து கேட்கிறான், போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஒரு நல்லதொரு கேள்வியை இந்த வாலிபன் வந்து கேட்கிறார். அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் என்று சொல்லி. அப்பொழுது அவன் கேட்கிறான், எவைகளை என்று கேட்கும் பொழுது, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்று சொல்லும் பொழுது அந்த வாலிபன் சொல்லுகிறான், ஆண்டவரே, இவை எல்லாவற்றையும் நான் என் சிறு வயதிலேயே கை கொண்டு இருக்கிறேனே என்று சொல்லி. இன்னும் அவனாவே கேட்கிறான், இன்னும் என்னிடத்தில் என்ன குறைவு இருக்கிறது என்று சொல்லி. அப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ பூரண சற்குணனா இருக்க விரும்பினால் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்று சொல்லி. இந்த வார்த்தைகளை கேட்ட பொழுது அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினால் இந்த வார்த்தையை கேட்டு துக்கம் அடைந்தவனாய் போய்விட்டான். பாருங்கள், தனக்கு கிடைத்த வாய்ப்பை இந்த வாலிபன் இழந்து போய்விட்டான். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று ஆர்வமாய் கேட்ட பொழுது கர்த்தராகிய இயேசு அவனுக்கு எவ்வளவு அருமையாக பதில் சொல்லி வரும் பொழுது, இத்தனைக்கு அவனிடத்துல மிகுந்த ஆஸ்தி இருந்திருக்கிறது. அதை கர்த்தரிடத்திலேயே கேட்டு யார் யாருக்கு கொடுக்கணுமோ அதை பகிர்ந்து கொடுத்து நித்திய ஜீவனை பெற்று கொண்டிருக்கலாம். இன்றைக்கும் கூட இந்த பண்டிகை நாட்கள்ல, அதாவது கிறிஸ்துமஸ், புத்தாண்டு என தேவனுடைய பிள்ளைகள் நீங்க எல்லாரும் உதவி செய்கிறீங்க. அநேகர் உதவி செய்யறாங்க, அநேகர் உதவி செய்யாம இருக்காங்க. ஆனா அன்றைக்கு மாத்திரம் அல்ல, நாம் ஒவ்வொரு நாளும் கூட நமக்கு இருக்கிற நன்மையை சரியான நபருக்கு பகிர்ந்து கொடுப்பதில், அதுவும் கேட்கிறவர்களுக்கு, அதுவும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உண்மையாக கஷ்டப்படுவார்கள். ஆனால் ஒருவேளை அவர்கள் கணவனை இழந்திருக்கலாம், இல்லாவிட்டால் அவர்கள் கஷ்டத்தின் பின்னணியிலே நல்ல ஒரு வருமானம் இல்லாமல் பின்தங்கின நிலைமையில் இருப்பார்கள். ஆனால் ஏதாயிலும் ஒரு வகையிலே நீங்கள் உதவி செய்யும்படி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்திலே 27ஆம் வசனம், நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இப்படியாக எச்சரிப்பாக அந்த வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறது. உங்களுக்கு திராணி இருக்கும்போது யாருக்கு அதை செய்யணுமோ அதை சரியாய் செய்ய இந்த வருடத்திலே இந்த தீர்மானத்தையும் நீங்கள் அதை எடுத்து நிறைவேற்ற உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். ஏனென்றால் மத்தேயு 25வது அதிகாரத்திலே கர்த்தருடைய நியாய தீர்ப்பு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது கர்த்தர் வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே நீங்கள் உள்ளே வாருங்கள் என்று சொல்லும் பொழுது அவருடைய ராஜ்யத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுங்கள் என்று மத்தேயு 25:34 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, பசியாய் இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாய் இருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாய் இருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரம் இல்லாதிருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாய் இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதித்திரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம், எப்பொழுது உம்மை தாகம் உள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம் என்று ஒவ்வொன்றாக சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், அதற்கு ராஜா பிரதித்திரமாக, மிகவும் சிறியவராகி என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னும் கூட ஒரு வார்த்தை உண்டு, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் அவனுக்கு திரும்ப கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த விஷயத்திலும் கூட உங்களுக்கு ஆஸ்தி, ஐஸ்வர்யம், செல்வம் இருக்கும் பொழுது நீங்கள் அதை சுகபோகமாய் ஆடம்பரமாய் நீங்களேயாகவே புசித்து குடித்து ஒரு உல்லாச வாழ்க்கை வாழாதபடிக்கு அதை மற்றவர்களுக்கும் கொடுத்து, பண்டிகை காலங்கள் மாத்திரம் அல்ல, இடைப்பட்ட நாட்களிலேயும் யாருக்கு கொடுக்கும்படியாக உங்கள் உள்ளத்திலே ஏவப்படுகிறீர்களோ உண்மையாய் உதவி செய்யுங்கள். அதற்குரிய பலன் உங்களுக்கு நிச்சயமாகவே உண்டு. கர்த்தர் நித்திய ஜீவனுக்குள் உங்களை பிரவேசிக்க பண்ணுவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருக்கும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு உதவியினாலும் பரலோக ராஜ்யம் மகிமைப்படும். கர்த்தர் அந்த கிருபைகளை தரும்படி ஒரு நிமிடம் தலை தாழ்த்தி ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளிலே தந்த வார்த்தைக்காக நன்றி அப்பா. அந்த வாலிபன் எல்லா கற்பனைகளை கைக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு, அப்பா நீங்க சொல்லுகிற வார்த்தையை கேட்டு அதன்படி செய்ய மனம் இல்லாமல் பின்வாங்கி ஆண்டவரே போனதை நாங்கள் பார்த்தோம் அப்பா. அப்படிப்பட்ட சூழ்நிலை எங்கள் யாருக்கும் வராதபடிக்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் ஆமீன் கிருபை, பலன், சத்துவத்தை கொடுங்க தகப்பனே. கர்த்தர் தாமே எங்கள் ஜெபத்தை கேட்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். God bless you.